Bigg Boss வீட்டிலிருந்து அடித்து துரத்தப்பட்ட தர்பூசணி திவாகர் அப்படிங்கிற தலைப்புல தான் இந்த வீடியோ இருக்க போது. பிக் பாஸ் போட்டியாளர்கள் சற்று அவசரப்பட்டுட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோல நம்ம முக்கியமாக 3 பேரை பற்றி பேச போறோம். அப்பதான் உங்களுக்கு என்ன நடந்துச்சுங்கிறது தெள்ள தெளிவாக புரியும். ஒருத்தன் திவாகர், இன்னொருத்தன் கமருதீன் மற்றும் விஜே பார்வதி. இந்த விஜே பார்வதி திவாகரை கார்டன் ஏரியாவுக்கு கூட்டிட்டு போய் உட்கார வச்சு இந்த கமருதீனை பற்றி கமருதீன் என்கிட்ட எல்லை மீறி நடந்துக்கிறான், அன்வான்ட் டச்சஸ் பண்றான், ஜெயிலுக்குள்ள என்கிட்ட சில்மிசத்துல ஈடுபட்டான் அப்படின்னு திவாகர் கிட்ட கமருதீனை பற்றி சொல்லுச்சு. இன்னைக்கு திவாகர் மற்றும் ரம்யா ஜோக்கு நடுவுல மிகப்பெரிய கலவரம் வெடிச்சுது. ரம்யா ஜோ என்ன சொன்னாங்கன்னா, தூங்கிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள அதையே திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரே ஆளு திவாகர் மற்றும் பார்வதி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதற்கு எதிர்வினை ஆற்றின திவாகர், நீ தான் 24 மணி நேரமும் சாப்பிட்டு தூங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னது மட்டுமல்லாமல் உன்னுடைய தரம் தராதரம் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய பிரச்சனையாச்சது. சபரி கூட வந்து பஞ்சாயத்து பண்ணி என் தங்கச்சியை எப்படிரா பேசுவ அப்படின்னு மிகப்பெரிய சண்டை வெடித்தது. இந்த வெடித்த சண்டையில கமருதீன் உள்ள வந்து பேச, அப்ப திவாகரு நீ என்ன பண்ணேங்கிறது எனக்கு தெரியும், பார்வதி விஷயத்துல நீ கேவலமா ஒரு விஷயத்த பண்ணியிருக்கிற, ஜெயிலுக்குள்ள பார்வதி கிட்ட அத்துமீறி நடந்துகிட்ட, நான் உன்கிட்ட பேச விரும்பலடா, வார இறுதியில விஜய் சேதுபதி கிட்ட உன்னுடைய முகத்திரையை கிழிக்கிறேன் அப்படின்னு கமருதீன் கிட்ட இந்த திவாகர் வாயை விட்டுட்டான். அப்ப கமருதீனுக்கு தெரிஞ்சு போச்சு, ரைட்டு, பார்வதி நம்மளை பத்தி ஏதோ ஒரு விஷயத்த திவாகர் கிட்ட சொல்லிட்டா அப்படின்னு. அப்ப பார்வதி கிட்ட நான் உன்கிட்ட என்ன அத்துமீறி நடந்துகிட்டேன் ஜெயில இருக்கிறப்ப அப்படிங்கிற கேள்வியை கமருதீன் கேட்டுட்டான். ஐயோ போச்சே, நம்ம திவாகர் கிட்ட சொன்னதை இவன் போட்டுட்டானா இவன் காதுல, ஐயோ இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி பெட்ரூம்ல போய் உட்காந்துக்கிட்டு ரொம்ப சீரியஸா திங்க் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. திங்க் பண்ணிக்கிட்டு அடியே ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சிருச்சு. இப்ப பார்வதிக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். டே கம்மு, உன்னை பத்தி நான் தப்பா சொல்லிட்டேன்டா, ஒரு கோவத்துல சொல்லிட்டேன்டா அப்படின்னு கமருதீன் காலில் விழுகிறது. அப்படி இல்லைன்னா திவாகர் கிட்ட நான் வேற மாதிரி சொன்னேன்டா, அந்த ஆள் தப்பா புரிஞ்சுக்கிட்டு உன் மேல ஏற்கனவே வன்மத்துல இருக்கிறான்ல அந்த ஆளு, அதனால உன்கிட்ட அந்த மாதிரி பேசுறான்டா அப்படின்னு கமருதீனை கொம்பு சீவி விடுறது. இந்த திவாகருக்கு எதிராக பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஆண்கள்லாம் செம்ம காண்டுல இருக்கிறானுங்க. குறிப்பாக நேத்து இந்த எஃப்ஜேன்றவன் எனக்கு மட்டும் ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா உன்னை அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில போயிடுவேன் அப்படின்னு ஓப்பனா பிசிக்கல் வயலன்ஸுக்கான த்ரெட்டனிங்க இந்த எஃப்ஜேன்றவன் பண்ணியிருக்கான். இன்னைக்கு கமருதீன் இந்த திவாகர் வந்து ரம்யா ஜோ கிட்ட சண்டை போட்டு மிகப்பெரிய கலவரம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வெடிச்சதுக்கு அப்புறம் அவன் போய் பக்கத்துல நின்னுகிட்டு ஊ ஆ ஊ ஆ அப்படிங்கிறான். காலை நீட்டுறான், கையை நீட்டுறான். ஆரோரா சின்க்ளர் பக்கத்துல நின்னுகிட்டு அவனை வர்ற வெறிக்கு ஒரு அடி அடிச்சு அப்படியே அப்படின்றான். அப்போ பிசிக்கல் வயலன்ஸை திவாகருக்கு எதிராக பிக் பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் கையில் எடுப்பதற்கான வாய்ப்புகள் 100க்கு 200% இருக்கு. ஏன்னா இவன் வம்பிழுத்து வச்சதெல்லாம் எல்லார்கிட்டையும், அங்க இருக்கக்கூடிய ஆண்கள் அனைவர்கிட்டையும். நேற்று பிரவீன் ராஜ கையை கிழிச்சு பொழந்துருச்சா பலாப்பழம் மாதிரி. அதுக்கப்புறம் எஃப்ஜேட்ட வம்பிழுத்தானா, அது அடுத்தது வந்து சபரிகிட்ட டென்ஷன் பண்ணி சபரிட்ட வாங்கி கட்டிக்கிட்டானா. இப்ப கமருதீன், கானா வினோத், கடைசியா வந்த ப்ரோமோல விக்கல்ஸ் விக்ரம் அப்படின்னு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆண்களுடைய வெறுப்பை சம்பாரிச்சு வச்சிருக்கான். இவன் இதுக்கு முன்னாடி பெண்கள்கிட்ட தான் அத்துமீறி நடந்துகிட்டான். பெண்கள்கிட்ட பக்கத்துல போய் நின்று மோந்து பாக்குறது, கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்கறது, அண்ணேன்னு பேசி பழகுன பொண்ணுகிட்ட தங்கம் செல்லம் கண்ணழகின்னு பேசுனது, இது மாதிரி பெண்கள்கிட்ட வம்பிழுத்து வச்சிருந்தா அது வார இறுதியில பிரச்சனையாச்சு. இருக்கிற பெண்கள் எல்லாரும் சேர்ந்து we feel safe with Diwakar அப்படின்னு சொன்னதுனால தப்பிச்சான். அப்படி இல்லை அப்படின்னா சீசன் 7ல எப்படி பிரதீப் ரெட் கார்டு வாங்கிட்டு போனானோ அதே மாதிரி இவனுக்கும் ரெட் கார்டை கொடுத்து துரத்தி விட்டுருப்பாங்க. ஸோ பெண்கள் இவனை ஈஸியா கடந்து வந்துட்டாங்க, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா ஆண்கள் அப்படி ரெட் கார்டு கொடுக்க வச்சு வெளியில அனுப்புற அளவுக்கு வெயிட் பண்ண மாட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல சென்டர்ல நிக்க வச்சு சுத்தி நின்னு குனிய வச்சு கும்மாங்குத்து குத்தி பிக் பாஸ் வீட்டில இருந்து தூக்கி வெளியே வீசிடுவாங்க இந்த தர்பூசணிய. இந்த ஒட்டுமொத்த பிரச்சனையிலையும் கமருதீன் விஜே பார்வதி கிட்ட கேவலமாக நடந்து கொண்டானா அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்கு. பார்வதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு பவுண்டரியை செட் பண்ணியிருக்கிறாங்க கமருதீன் கிட்ட. அதாவது ஜெயில் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆகுற மாதிரி இருக்கு, இது வெளியில ரொம்ப தப்பா போகும், அதனால தோழன் தோழி அப்படின்னு சொல்லி நம்ம ரெண்டு பேரும் ஒரு டிஸ்டன்ஸோட பழகிக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்த கமருதீன் அப்படின்றவன் அவனோட கையில HORNY horny, நான் மூடாக இருக்கிறேன் என்று பார்வதி கிட்ட சொன்னா, அதுக்கு கமருதீனை நம்ம தூக்கி போட்டு காயடிச்சிருக்கோம், அவனை வச்சு செஞ்சிருக்கோம், அவன் பண்ணது தப்புன்றதை நம்ம சுட்டி காட்டியிருக்கோம். ஆனா இந்த பார்வதி திவாகர் கிட்ட கமருதீனை பத்தி இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லியிருக்கோ அப்படிங்கிற கேள்வியை எழுப்புது. நீங்க ரெண்டு பேரும் மியூச்சுவல் கன்சென்ட்டோட தானே பழகுனீங்க, ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு புரிதல் அப்படின்றது இருந்தது உண்மைதானே? நீங்க ரெண்டு பேரும் கவர் போட்டு சாப்பிடலாம், கவர் போடாமலும் சாப்பிடலாம் அப்படின்னு பேசுனது உண்மைதானே? நீங்க பவுண்டரியை செட் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் இவன் தப்பா நடந்துக்கிட்டானான்னு கேட்டா ஆமா நடந்துக்கிட்டான், எழுதி காட்டினான். ஆனா உன் மேல எங்க கை வச்சான், உன்னை எங்க தப்பா தொட்டான், அப்படி ஒரு விஷயத்த அவன் பண்ணலையே. ஆனா அப்படி பண்ணதாக நீ திவாகர் கிட்ட சொல்லியிருக்க. திவாகர் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு கமருதீனை பற்றி நான் வருகிற வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அப்படி பேசினா அப்படின்னா விஜே பார்வதி தொக்கா மாட்டோம். மாட்டினது மட்டுமல்லாமல் கமருதீன் வச்சு செய்வான் விஜே பார்வதியை. ஏன்னா இப்பவே அவன் கேள்வியை எழுப்ப ஆரம்பிச்சிட்டான், நான் ஜெயிலுக்குள்ள உன்கிட்ட என்ன பண்ணேன் சொல்லு அப்படிங்கிறான். ஏன்னா கமருதீனுக்கு எதிரான ஆதாரங்கள் நம்ம கிட்ட இல்ல. ரெண்டு பேரும் ஒன்னா படுத்து தூங்கியிருக்காங்க, பார்வதி போர்வதையை போத்திருக்காங்க, இவனோட கை போர்வைக்குள்ள போயிருக்கு, ஆனா இவன் டச் பண்ணல. ரெண்டு பேரும் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி கை வச்சிருந்திருக்காங்க. மித்தபடி அங்க எந்த தவறும் நடக்கல. இவன் பார்வதி கிட்ட அத்துமீறி ஜெயிலுக்குள்ள நடந்துகிட்டதுக்கான ஃபுட்டேஜஸ் நமக்கு இல்ல. வெளியிலையும் இவன் அந்த ஹார்னின்னு எழுதி காட்டினதுக்கு மட்டும்தான் நம்ம கிட்ட ஆதாரங்கள் இருக்கே தவிர இவன் பார்வதியை அன்வான்டா தொட்டதுக்கோ, இந்த தர்பூசணி திவாகர் வந்து எப்படி எல்லை மீறி நடந்துகிட்டான், தோல்ல சாஞ்சுக்கிட்டு தங்கம் செல்லம் அப்படின்னா, அதுக்கப்புறம் கையை பிடிச்சி இழுத்தான். இது மாதிரியான சில்மிஷங்கள்லாம் திவாகர் ஈடுபட்டதுக்கு தான் நம்ம கிட்ட ஆதாரங்கள் இருக்கு. கமருதீன் ஈடுபட்டதுக்கு நம்ம கிட்ட ஆதாரங்கள் இல்ல. அப்போ வசமா பார்வதி இந்த வாரம் வீக்கெண்ட் எபிசோட்ல மாட்ட போறது உறுதி. அதுக்கு முன்னாடி கமருதீன் கிட்ட, ஐயா சாமியை நான் மன்னிச்சிடுறா, நான் உன்னை பத்தி திவாகர் கிட்ட கேவலமா சொல்லிட்டேன், அது தப்பு தான் அப்படின்னு ஒண்ணு கமருதீன் கிட்ட சரண்டர் ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா திவாகர் கிட்ட போய், அண்ணே நான் உங்ககிட்ட ஏதோ ஒரு கோபத்துல சொல்லிட்டேனே, நீ அதெல்லாம் மனசுல வச்சுக்காத, அவன் அப்படியெல்லாம் நடந்துக்கல அப்படின்னு சொல்லி திவாகரை சமாளிக்கணும். இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்ன பண்ண வேண்டிய ஒரு கட்டத்துல பார்வதி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. திவாகரை சுற்றி ஒட்டுமொத்த ஆண்களும் பயங்கரமா ட்ரிகர் ஆயிருக்காங்க. எப்ப வேணாலும் யாரு வேணாலும் திவாகர் மேல பாஞ்சு அவனை தூக்கி போட்டு பம்படிச்சு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில, அதாவது எவன் வயலன்ஸ்ல ஈடுபடுறானோ அவனும் சரி திவாகரும் சரி, சனிப்போனம் தனி போகாதுன்ற மாதிரி ஒட்டுமொத்தமா அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆண்கள் எல்லாரையும் இவன் கூட்டிட்டு வெளியில வந்துருவான் போல இருக்கு. அப்புறம் யாரை வச்சுரா ஷோ நடத்துவீங்க? அப்படி ஒரு கலவரம் வெடிச்சு ஒரு பிசிக்கல் வயலன்ஸ்ன்றது நடக்கிறதுக்கு முன்னாடி விஜய் சேதுபதி அவர்கள் தலையிட்டு இந்த திவாகரை இந்த மாதிரிப்பா நீ வந்து தகுதி தராதரம்லாம் பேசுற வேலை வச்சுக்காத, இங்க பாரு பார்வதி, ஒருத்த மேல இல்லாத பொல்லாத பழிய போடாத அப்படின்னு சரியான பஞ்சாயத்தை இந்த வாரம் அவர் பண்ணல அப்படின்னா நிலைமை கைமீறி போயிரும். முன்னையில போட்ட மாதிரி இருக்கிறவன் எல்லாம் சேர்ந்து கும்மாங்குத்து குத்தி இந்த தர்பூசணி திவாகரை தூக்கி வெளியில வீசிடுவான். அது நடக்கிறதுக்கு முன்னாடி பிக் பாஸ் டீம் முன் வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற நியாயமான கோரிக்கையை முன்வைத்து let me complete this video. இந்த திவாகர், பார்வதி மற்றும் கமருதீன் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த Bigg Boss season 9 Tamil physical வயலன்ஸை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த வீடியோவை விஜய் சேதுபதி அவர்களுடைய கண்ணில் படும் வரை பகிருங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.